செபமாலை மாதா திருநாள் சிறப்பு மன்றாட்டு. ஆண்டவரே, என் மீட்பரே, எங்கள் புகலிடமே, உமது அளவற்ற இரக்கத்திற்காக உமக்கு நன்றி. வல்லமை பொருந்திய அன்னையே, ஜெபமாலையின் ராக்கினியே, இந்த சிறப்பு மிகு திருநாளான இன்று உமது காலடியில் எங்களை தாழ்த்தி வணங்குகிறோம். லெப்பான்தோ போரில் உமது திருக்கரம் அளித்த மகத்தான வெற்றிக்கு நன்றியாக உமக்கு காணிக்கை அளிக்கப்படும் இந்த ஜெபமாலையின் வழியாக உமது வல்லமையை நாங்கள் மீண்டும் உணர்கின்றோம். உமது மாசற்ற கரங்களில் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் நாட்டையும் திருச்சபையையும் முழுவதுமாக அர்ப்பணிக்கின்றோம். ஓ பாக்கியம் பெற்ற அன்னையே, உமது ஜெபமாலையை வெறும் மணிகளின் எண்ணிக்கையாக கருதாமல் அதில் பொதிந்துள்ள இயேசுவின் மகிழ்ச்சி, ஒளி, துக்கம், மகிமை ஆகிய ரகசியங்களை ஆழமாக தியானிக்கும் ஞானத்தையும் பக்தியையும் எங்களுக்கு தந்தருளும். ஜெபமாலை ஜெபிக்கையில் எங்கள் மனதை திசை திருப்பும் உலக கவலைகள், வீண் சிந்தனைகள் ஆகியவற்றிலிருந்து எங்களை விடுவித்தருளும். தினசரி ஜெபமாலையை ஒரு பழக்கமாகவும் ஒரு உயிர்ப்புள்ள உறவாகவும் மாற்றும் வரத்தை எங்களுக்கு அளித்தருளும். விசுவாசம் குன்றும் போதும் சோதனை வரும்போதும் உமது ஜெபமாலையே எங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை சங்கிலியாக இருக்க வேண்டும். அற்புத அன்னை நீரே, எங்களுடைய குடும்பங்களை சூழ்ந்திருக்கும் பசாசின் சூழ்ச்சிகள், தீய பழக்கங்கள், குடும்ப பிளவுகள் மற்றும் நோய்கள் ஆகிய அனைத்து போராட்டங்களிலும் உமது ஜெபமாலை எங்களுக்கு வல்லமை மிக்க கவசமாக இருந்து வெற்றியை ஈட்டித்தர வேண்டும். லெஃபாண்டோவில் பகைவரை வீழ்த்தியது போல இன்றும் எங்கள் ஆன்மாவின் எதிரிகளை தூய ஜெபமாலையின் வல்லமையால் முறியடிக்க எங்களுக்கு துணை செய்யும். உமது மகன் இயேசுவின் பெயராலும் உமது மாசற்ற இதயத்தின் வல்லமையினாலும் திருச்சபைக்கு எதிராக எழும்பும் அனைத்து சவால்களில் இருந்தும் பாதுகாத்தருளும். அமைதியின்மையால் தவிக்கும் உலகிற்கு ஜெபமாலையின் வழியாக கிறிஸ்துவின் அமைதியை மீண்டும் வழங்குவீராக. எங்கள் பாவங்களை மன்னித்து உமது புதல்வனாகிய இயேசுவின் அருகில் நாங்கள் என்றென்றும் வாழும் பாக்கியத்தை தந்தருளும். ஜெபமாலையின் ராக்கினியே, எங்கள் இரக்கமுள்ள தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.